பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? எல்லாமே இழந்து போய்விட்டது, நான் விருப்பப்பட்டதெல்லாம் என்னை விட்டு போய்க் கொண்டிருக்கிறதே, என்னுடைய நம்பிக்கை எல்லாமே அற்று போய்விட்டது என்ற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு எப்பொழுது ஒரு நன்மை கிடைக்கும், அந்த நன்மையை சுதந்தரிக்க சத்ருவானவன் தடைப்படுத்தி கொண்டிருக்கிறானே என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு நன்மைகளை தருவதற்கு இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் நம்பிக்கையின் நிமித்தம் நீங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அதுவும் இரட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் நன்மைகளை இழந்து நிற்கிறார்கள், நன்மைகளை தேடி கொண்டிருக்கிறார்கள், நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் வந்திருந்து, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் ஏதாயிலும் ஒரு நன்மை நடந்து விடாதா, என்னுடைய கடன் பாரத்தில் ஒரு நன்மை நடந்து விடாதா, என்னுடைய வியாதியில் ஒரு நன்மை நடந்து விடாதா, என் குடும்பத்தில் என் பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு நன்மை நடந்து விடாதா, வேலை விஷயத்தில் ஒரு நன்மை நடந்து விடாதா, கற்பத்தின் கனியில் ஒரு நன்மை நடந்து விடாதா, நான் அநேக தரம் உம்முடைய சமூகத்தில் வந்து காத்து கிடக்கிறேனே, என்னுடைய பார்வை உம்மை நோக்கி அல்லவோ இருக்கிறது, ஆனாலும் சத்துருவானவன் என் வாழ்க்கையில் அநேக தடைகளை கொண்டு வந்து போட்டு கொண்டிருக்கிறானே, இந்த தடைகள் எப்பொழுது விலகும், இந்த தடைகள் விலகும் போது எனக்கு நன்மைகள் வந்து சேருமே என்று அநேகர் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ?
ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய முறையிடுதல் தேவ சமூகத்தில் வந்து எட்டியாயிற்று. நீங்கள் நம்பிக்கையோடு செய்த ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கும் நான் பதில் தரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று. உங்கள் கரங்களில் நன்மைகளை நான் செய்து தருவேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேகருடைய குடும்பங்களில் நன்மைகளை பறித்து கொண்டு போகக்கூடிய சத்துருவானவன் குடும்பங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார். தேவ சபைக்கு போகக்கூடிய தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி கூக்குரலிட்டு கொண்டிருக்கக்கூடிய பல சத்துருக்கள் குடும்பங்களில் உலாவிக் கொண்டிருக்கிறது. சத்ருவானவன் வீட்டுக்குள்ளாடியே இருந்து எழும்பி பிள்ளைகளை மோசம் பண்ணி கொண்டிருக்கிறான். நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு பல போராட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு பெறுவேன், நாளைக்கு கிடைக்கும், மறுநாள் கிடைக்கும் என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் ஏமாற்றத்தை கொடுத்து அவமானத்தையும் நிந்தையையும் பெற்றுக்கொண்டு வீட்டுக்குள்ளே ஓரமாய் ஒதுங்கி இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இனி வெளியே வர முடியாது, என்னுடைய காரியமெல்லாம் தோற்று போய்விட்டது, தள்ளப்பட்டது போல ஒதுக்கப்பட்டு கிடக்கிறேனே, என் வாழ்க்கையில தான் எந்த நன்மையும் கிடக்கலையே, என்னுடைய காரியமெல்லாம் தோற்று போனது போல் இருக்கிறதே, நான் உயர்வு அடைய மாட்டேனா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மை வராதா, வளர்ச்சி வராதா, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் எப்பொழுதும் என்னையே சத்துருவானவன் கண் வைத்து கொண்டு பிரச்சனைக்குள் அகப்படுத்தி கொண்டிருக்கிறான் என்று அநேகர் வேதனையோடு தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், இருளின் அதிகாரங்கள் உன் குடும்பத்தை விட்டு விலகப் போகிறது. நித்திய சூரியனாகிய வெளிச்சமாகிய கிறிஸ்து உன் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கும் போது உன் குடும்பங்களில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகள் அத்தனையும் மாற்றி நான் ஜெயத்தை தருவதற்கு, அந்த நன்மையை உன் கரத்தில் கொண்டு வந்து தருவதற்கு நான் இன்றைக்கும் சித்தமுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். சத்துருவானவன் பறித்து கொண்டு போன அத்தனை நன்மைகளையும் நான் திரும்ப உன் கரத்தில் தருவேன். இரட்டை தனியாய் அதை நீ பெற்றுக்கொள்ளுவாய். அவன் வெட்கப்பட்டு போகிற அளவில் நான் உன் கரத்தை உயர்த்துவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர், ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான் அப்பா, இந்த வார்த்தை என் பிள்ளைகளுடைய காரியத்துக்குத்தான் ஆண்டவரே, இந்த வார்த்தை என் தொழிலுக்குத்தான் ஆண்டவரே, இந்த வார்த்தை என் ஊழியத்துக்குத்தான் ஆண்டவரே, இந்த வார்த்தையை நான் பிடித்து கொள்ளுகிறேன் ஆண்டவரே, இரட்டை தனியான ஆசீர்வாதத்தை இன்றைக்கே தருவேன்னு வாக்குத்தத்தம் பண்ணின தகப்பன் நான் ஆண்டவரே, அந்த வார்த்தையை இறுக்கமாய் பிடித்து கொள்ளும்போது என் வாழ்க்கையில் அந்த வார்த்தை கிரியை செய்யுமே என்று யாரெல்லாம் விசுவாசத்தோடு அந்த வார்த்தைகளை பிடித்து கொள்ளுகிறார்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் அந்த நன்மைகள் நடக்கப் போகிறது. நீ நம்பிக்கையோடு பிடித்து வைத்த அத்தனை காரியத்திலேயும் கர்த்தர் ஜெயத்தை தந்து உன்னை உயர்த்தி வைப்பதற்கு அவர் சித்தமுள்ள தகப்பனாய் இன்றைக்கும் உன்மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆவியானவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நம்பிக்கையோடு நீங்கள் இருப்பீர்களே ஆனால், விசுவாசத்தோடு நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்கள் கரத்தில் இரட்டைத்தனையான ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். அதுவும் இன்றைக்கே அதை காண்பீர்கள் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இன்றைய காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு தந்த நல்ல தெய்வமே, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் அந்த இரட்டிப்பான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தடையாக இருப்போமே ஆனால் அந்த தடைகளை கர்த்தர் மாற்றி போடுவீராக. எங்கள் காரியங்கள் அதற்கு தடையாய் இருக்குமேயானால் அந்த காரியங்களை கர்த்தர் மாற்றி போடுவீராக. எங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கக்கூடிய சத்துருக்களை முறியடித்து கர்த்தர் ஜெயத்தை பெற்று தந்து நன்மையை சுதந்தரிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தரக்கூடிய நன்மைகளை சுதந்தரிக்க விடாதபடிக்கு தடையாய் வைத்திருக்கக்கூடிய சத்துருக்களின் திட்டங்களையும் தீர்மானங்களையும் கர்த்தர் முறியடிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் கர்த்தர் அந்த இரட்டிப்பான நன்மைகளை கொடுத்து அவர்களை உயர்த்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதை இன்றைக்கே கர்த்தர் செய்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தினவர் இனியும் நீர் பிள்ளைகளை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.